ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா, ஸோ எப்பவுமே போல் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு ஏஞ்சி நம்ம கடைக்கெல்லாம் போயிட்டு, ஸோ கடையில் இருக்கிற சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு வீவாக்கு வந்து கடையில் உட்கார வச்சுருக்கிறேன். இப்போ டிஃபன் செய்யணும். டைம் பார்த்தீங்கன்னா,
மா கடைக்கு போய்க்காரு.
சாரி, அவன் வந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கான். அதனால் வந்து டீ குடிக்கிறதுக்காக வந்து அவனை துரத்தி விட்டுருக்கிறேன். கடைக்கு போயிருக்கிறார். நானும் அதை தானே உங்களாண்ட சொல்லிகிட்ருக்கிறேன். அதனால் கடையில் போய் உக்காண்ட்ருக்கிறாரு. இப்போ நான் வந்து சமையல் செய்யணும். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் பார்ப்பீங்க? ஸோ பாஸ்தா, நம்ம வீட்டில் சிக்கன் பாஸ்தா. வாங்க பாருங்கள், சிக்கனு ஸ்பெஷல் நம்ம வீட்டில் இன்னைக்கு. நீங்கள் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கன் சிக்கன் பாருங்க. ஸோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடணுமா அவருக்கு? அவருக்கு இந்த சிக்கன் ஸ்பெஷல். அவருக்கு சிக்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போடு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்து கொடுத்துருக்குறாரு. சிக்கன்னா வீவாவுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்னா ரொம்ப பிடிக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் பைத்தியம் அவருக்கு கொஞ்சம். சிக்ஸ்டி ஃபைவ்னா அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ எனக்கு மட்டும்தான் பிடிக்கும்ன்ற மாரி அவ்வளோ பிடிக்கும் அவருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்தா செஞ்சிடலாம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவும் பிரிஞ்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாரி, நான் கேமரா வந்து தள்ளி தள்ளி போடுறேன், வேறு வழி இல்லைங்க. நான் வந்து இதில் செட் பண்ணியிருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையா? இப்போது வீவா தான் எடுப்பார். இப்போ நான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாதனால நான் வந்து லைட்டில் வச்சுருக்கிறேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க காலையிலன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் என்ன செய்கிறேன், இதுதான் செய்கிறேன் சொல்லிட்டேனே. அப்புறம் டீ காஃபிலாம் என்ன குடிச்சிங்க காலையில்? நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ போட்டிருக்கும்போது எங்கள் அப்பா பற்றி வீடியோ போட்டிருக்கும்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மெசேஜ் பண்ணியிருந்தேன் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் உங்கள் அப்பா பேர் சொல்லி கண்டிப்பாக வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க அக்கா, அதுவே போதும், நீங்கள் கஷ்டப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நாங்கள் வந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறோம் அந்த வேலை. ஸோ என் தம்பியும் செஞ்சுட்டு தான் இருக்கிறான். நம்மளும் வந்து பொண்ணுங்கன்றதுனால நம்ம சார்பாகவும் கொடுத்து தானே ஆகணும். கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம். ஸோ இப்போ இருபத்தி ஒன்றாந்தேதி பார்த்திங்கன்னா எங்களுக்கு கல்யாண நாள் வருது. அன்றைக்கி நாங்கள் அரேஞ்ச் பண்ணால் இது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கிறேன். அன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். உண்மையாகவே எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அப்பாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா அவரோட ஞாபகமாகவே இருக்குது.
அவருக்கு நான் எதுவுமே செய்யலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்குது எனக்கு. எங்கள் அப்பாவுக்கு நான் எதுவுமே செய்யலையே, செஞ்சிருந்தா கூட திருப்தி ஆகிட்டுருக்குறோமே, நம்ம பார்த்தோம் பேசோம் அப்படின்றதுனால. ஸோ இவ்வளோ வருஷம் கேப்பில் நம்ம அப்பாவை அப்படியே விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கமாக இருக்குது. எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா எங்கள் மனசெல்லாம் கஷ்டம்லாம் படுத்த மாட்டாருங்க. அதான் திட்டுவார், ஒழுக்கம் சொல்லி தருவார், அது தப்பு இல்லைல்ல. இந்த மாரி தான் இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், யாராண்டையும் போயிட்டு நிற்கக்கூடாது. ஏன்னா அப்பா அம்மா நான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து சொல்லி தருவார், சாப்பிட்டாலும் சாப்பிட்டேன் தான் சொல்லணும், சாப்பிட்லனாலும் சாப்பிட்டேன் தான் சொல்லணும், யாராண்டையும் போய் நிற்கக்கூடாது அப்படின்னு பார்த்தா எங்கள் அப்பா எங்கள் சித்தி வீட்டுக்கு சொந்தக்கார வீட்டுங்களுக்கு கூட அனுப்ப மாட்டார். இருக்கும்போது எங்களாண்ட சொல்லுவார், அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எதிரில் சொல்ல முடியுமா? அதனால எங்களாண்ட சொல்லுவார். அந்த மாரிலாம் எங்கள் அப்பா வளர்த்தாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வருது. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம ஒழுக்கம் சொல்லி கொடுக்கும்போது அப்பா சொன்ன வார்த்தைலாம் வந்து ஞாபகம் வருது. என்ன பண்ணுறது, அப்பா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ அழகாக சொல்லி தருவார். அப்போல்லாம் நமக்கு புரியாது, என்னடா இது சும்மா இவர் திட்டிகிட்டே இருக்கிறாரு, சும்மா நம்மளை பற்றி சொல்லிகிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வரும். இப்போது பார்த்தீங்கன்னா அவர் சொல்வார், நம்ம வயசு பிள்ளைங்களா இருக்கும்போது சொல்வார், இப்போல்லாம் நான் சொல்கிறது தெரியாது உங்களுக்கு, நான் நீங்கள் வந்து ஒரு தாயாகி உங்கள் பசங்களை பண்ணும்போது தான் தெரியும் அப்படின்னு அவர் அன்னைக்கு சொன்ன வார்த்தை இன்னைக்கு ஞாபகம் வருது. கஷ்டம்தான், ரொம்ப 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 கஷ்டம்தான். என்ன பண்ணுறது, ஃபீல் பண்ணி இப்போது நான் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு என்னைய நான் திட்டிக்கிறேனோ என்னைய நான் நினைக்கிறேனோ, அப்பயே நீ பேசியிருக்கணும். வீவாக்கு என் மேலே உண்மையாகவே அந்த விஷயத்தில் கோவம் சொல்கிற சொல்வார் அவர். ஓ எல்லாருக்கும் கோவம் வரும் தான், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிங்கனாலே எல்லாருக்கும் கோவம் வரும் தான், நீ போய் உங்கள் அப்பாண்ட பேசு ஷானு, போடி போய் பேசு, நான் இட்டுன்னு போய் விட்றேன் அப்படின்னு சொல்லுவார். எனக்கு என்னென்னா அப்போத்துலேருந்து எங்கள் அப்பா வந்து நான் என்ன தான் வாய் பேசிட்டாலும் என்னை அடிச்சிருவான்றது ஒரு பயம், திட்டிடுவாருன்றது ஒரு பயம். அதனாலேயே அவர்கிட்ட கூட நான் போக மாட்டேன். வேணாம் வேணாம் நான் திட்டுவார் அவர் போனார்னா வானா வானா அப்படி தான் சொல்வேன் நான். அது வந்து ஆனால் எனக்குள்ளே ஒரு தாட் ஒன்று இருந்துச்சுங்க. எனக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட எண்ணம் என்னன்னாக்கா, சப்போஸ் எங்கள் அப்பாவுக்கு அந்த மாரி ஆயிடுச்சுன்னா நான் பேசாத போயிடுவேனோ அப்படின்னு எனக்குள்ளே ஒரு எண்ணம் தோணுனே இருந்தது. அதுவே தான் எனக்கு ஒரு எண்ணமே வருமே. அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு இந்த மாரி ஆகும், அப்புறம் வந்து ஆக்சிடென்ட் ஆகிற மாரியோ எனக்கு அந்த மாரிலாம் வந்து அப்படியே எனக்கு அது எனக்குள்ளேயே ஒரு தோணுச்சு. அந்த ஒரு கனவாகவும் எனக்கு வந்தது. அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, நம்ம எங்கன்னா வெளியில் போயிட்டு வந்து படுத்தா அந்த மாரி தான் பிசாசு நம்மளை தொல்லை போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படி தான் நினச்சிருந்தேன். ஆனால் அது ஒரு நாள் வருமா, திடீர்னு வருமா அப்படிலாம் நான் நினைப்பேன். ஆனால் அதேமாரியே ஆகி போயிடுச்சுங்க.
கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது? எங்கள் அப்பாவுக்கு அந்த மாரி ஆகும். எங்கள் அப்பா உண்மையாகவே ரொம்ப நல்லவருங்க. யாருன்னே கெட்ட பேர் இது வரைக்கும் அப்பா எடுக்கலை. ஓ யார் இறந்தாலும் யார் உடம்பு சரியில்லைனாலும் எங்கள் அப்பா தான் போய் ஃபஸ்ட்டு போய் ஆள் நிற்பார் ஸோ உதவி செய்கிறதுக்கு. அவருக்கு இந்தமாரி ஒரு நிலமை வரும்னு நினச்சி இது பண்ணாலே மனசு கவலையாக இருக்குது எனக்கு. இன்னும் எங்கள் அப்பாவுக்கு இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லி போட்டோம். எங்கள் அப்பா மங்காச்சி போய் நிம்மதியாக இருக்கட்டும். உலகத்தில் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு பட்டு சின்ன வயசுல ஓய்யே எடுக்காமல் அவ்வளோ கஷ்டப்பட்டார். அந்த சைக்கிள் சைக்கிளில் அப்பாவுக்கு வந்து வண்டியெல்லாம் ஓட்ட தெரியாது, சைக்கிள் தான் ஓட்டுவார். இந்த காலம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்களை வச்சு அந்த சைக்கிள் மிதித்து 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 அவருக்கு பாதி உடம்பு நொந்து போயிட்டார். ஓகே, காலையில் நல்ல விஷயமா பேசலாம் அப்படின்னு நினச்சா நான் கவுலியாக உங்களாண்ட பேசுகிறேன். ஏன்னா ஓ எனக்கு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீண்டி மீண்டும் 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 மறக்க முடியல, அதே ஞாபகமாகவே இருக்குது. ஏன்னாக்கா நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கற்று தரும்போது அடம் பிடிக்குதுங்களே, நம்மளெல்லாம் எப்படிலாம் வளர்த்தாங்க அப்படின்றது ஒரு கவலை இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய் மக்களே. ஸோ லவ்வும் சப்போர்ட்டும் நீங்கள் கொடுத்துட்டே இருங்க. நாங்களும் உங்களுக்கு என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நல்லா நல்லா வீடியோஸ்லாம் போட்டுகிட்டே இருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. Okay okay, bye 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 bye.